ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து அந்த குழந்தைக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, நீ அங்கே வந்து அவங்க முகத்தை பார்த்தியாமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அங்கிள் நான் முகத்தை பார்க்கல அப்படிங்கிறாங்க. சரி அவங்க என்ன கலர் சாரி கட்டியிருந்தாங்கன்னு தெரியுமா அப்படிங்கும்போது உடனே வந்து மகேஷோட அண்ணி கட்டின அந்த சாரி கலரை சொல்லவும் இதை கேட்டதுமே கார்த்தி வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கிறத மகேஷோட அண்ணி கேட்டிருந்தாங்க. ஓஹோ, புடவையோட கலர் வச்சு என்னை கண்டுபிடிச்சிருவியா, இப்போமே நான் புடவையை மாற்றிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு புடவையை மாற்றிருந்தாங்க. அப்போ மகேஷ் கேட்குறாங்க, அந்த புடவை ரொம்ப நல்லா இருந்ததுல எதுக்கு மாத்துறேன் அப்படிங்கும்போது அதெல்லாம் நான் அப்புறமா சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி என்ன பண்ண போறான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது கார்த்தி வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கறதுக்காக போறாங்க. ஓஹோ, இதை வச்சு என்ன கண்டுபிடிச்சிருவே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மெயினாக ஆஃப் பண்ணி போடவும் ஜென்ரேட்டர் நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தியும் அந்த மேனேஜரும் அங்கேருந்து கிளம்பி போறாங்க. அவங்க போகக்கூடிய நேரத்தில் பார்த்தோம்னா வீடு எல்லா ஆதாரத்தையும் வந்து அழிச்சிருந்தாங்க. இதை பார்த்ததுமே கார்த்திக் இன்னும் சந்தேகம் கூடுதலாக வருது. ஆனால் மகேஷோட அண்ணி வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நம்ம எல்லாத்தையுமே அழிச்சாச்சுது, இன்னும் நம்மளை கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ ரேவதி கிட்ட வந்து நிச்சயார்த்த புடவையை கொடுக்கவும் இதை போய் நீ கட்டிட்டு வாமா அப்படிங்கும்போது ரேவதி அந்த புடவையை எடுத்துட்டு போறாங்க. அவங்க வந்து ரெஸ்ட் ரூமுக்கு ரேவதி போகும்போது பாட்டி வந்து தான் எடுத்து வச்சு அந்த புடவையை வந்து மாற்றி வச்சுட்டு வந்துருந்தாங்க. அடுத்தது மாப்பிள்ளையை அழைச்சி அவங்களுக்கும் இந்த ட்ரெஸ்ஸை போய் மாற்றிட்டு வான்னு சொல்லி கொடுக்கவும் மகேஸ்வரன் ட்ரெஸ் மாத்துறதுக்காக போறாங்க. அப்போ சந்திரகலா பார்த்தோம்னா சிவனாண்டிட்ட கண்ணை காட்டவும் சிவனாண்டியும் கண்ணை காட்டுறாங்க. அப்போ மாப்பிள்ளை போறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து அந்த ரூம்ல போய் மறைஞ்சு இருக்கிறாங்க. சந்திரகலா மாப்பிள்ளைய வந்து எப்படியாவது வந்து இங்கே இல்லாமல் பண்ணணும்னு சொல்லிட்டு கையில வந்து பார்த்தோம்னா ஒரு கட்டையும் வச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த விஷயம் தெரியாம மகேஷ் வந்து அந்த ரூமுக்குள்ள போறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. எங்க பார்த்தோம்னா ரேவதி வந்து ரெஸ்ட் ரூமுக்கு போயிட்டு அவங்க புடவை மாத்துறதுக்காக வாராங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்தது எங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து உங்க பொண்ணுகிட்ட எல்லாம் சொல்றாங்க, ரேவதி புடவை மாத்திட்டாளா இல்லையான்னு போய் பார்த்துட்டு வாங்கம்மா அப்படிங்கும்போது அவங்க எல்லாருமே கிளம்பி வராங்க. எங்க பாட்டி வந்து முருகத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க, முருகா நீ கொடுத்த தைரியத்துல நான் அந்த புடவையை மாத்திட்டு வந்துட்டேன். சொல்ல பொண்ணாக்கி அது என் பேரை செலெக்ஷன் பண்ண புடவையாக்கும், அதை போய் நான் மாத்தி வச்சுட்டு வந்துட்டேன். இது எல்லாமே நீ கொடுத்த தைரியம்தான். எப்படியோ என் பேரனுக்கும் பேத்திக்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்தாலே போற அப்படிங்கவும் முருகாவும் சொல்றாங்க, ஆ பரவாயில்லையே நீயும் வந்து உன் புத்தியை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டு அப்படிங்கும்போது, என்ன முருகா நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா எப்ப பார்த்தாலும் நானே யோசனை சொல்லிட்டு இருக்க முடியுமா, நீயும் கொஞ்சம் யோசிக்கணும்ல, பரவாயில்லையே நீ யோசனை பண்ணி தைரியத்தோட புடவையை மாத்திட்டு வந்துட்டியே அப்படிங்கும்போது, ஆமா முருகா இது எல்லாம் நீ கொடுத்த ஐடியா தான் அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து ரேவதி வந்து புடவையை மாத்துறதுக்காக வாராங்க. புடவையை பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது மேடையில நம்ம கையில கொடுத்த புடவை கலர் வேற மாதிரிலாம் இருந்தது, இப்போ என்னன்னா வேற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரேவதிக்கு ஒன்றும் புரியாம அவங்க குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கும்போது அப்போ அவங்க அக்கா தங்கச்சி எல்லாருமே வராங்க. என்ன ரேவதி புடவையை மாத்தலையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை என் கையில கொடுத்த புடவை வேற கலர் தானே, ஆனா நான் போய் ரெஸ்ட் ரூமுக்கு போயிட்டு வந்து பார்க்கறேன், இப்போ என்னன்னா வேற கலர் புடவையே இருக்குது, அதுதான் எனக்கு ஒண்ணுமே புரியல, ரொம்ப குழப்பமா இருக்குது அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க ரேவதியோட அவங்க சிஸ்டர் எல்லாமே பார்க்குறாங்க.
ஆமாம்ல, நீ சொல்றது கரெக்டு தான், மேடையில் கொடுக்கும்போது வேற ஒரு மாதிரி பிங்க் கலர் புடவையாக தானே இருந்தது, இப்போ என்னன்னா புடவை கலரே மாறி போச்சுது, இது எப்படி நடந்திருக்கும், ஒருவேளை இந்த புடவையை தான் கொடுத்துருப்பாங்களோ, நம்ம தான் வந்து வேற மாதிரிக்கு யோசனை பண்ணிட்டு இருக்கோமோ அப்படின்னு சொல்லி அவங்க ஒவ்வொருத்தரும் குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க ஃபோன் பண்றாங்க, என்னம்மா ரேவதி புடவையெல்லாம் மாத்திட்டாளா, என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்லை கொஞ்ச நேரத்துல மாத்திட்டு வந்துருவா, நாங்கள் கூட்டிட்டு வந்துருதோம் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ரேவதியோட சிஸ்டர் சொல்றாங்க, சரி சரி ரேவதி இப்போ யோசிக்கிறதுக்கு டைம் இல்லை, நீ இந்த புடவையை கட்டிட்டு வா, அங்கே வர டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அம்மா வர ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறாங்க, இந்த புடவையை சீக்கிரமா கெட்டு அப்படின்னு சொல்லும்போது ரேவதிக்கும் ஒரே குழப்பமா இருக்குது, எப்படி இந்த புடவை மாறிச்சுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குழப்பத்தோட இருக்கிறாங்க. சரின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி செலெக்ஷன் பண்ண பாட்டி மாத்தி மாத்தி வச்ச அந்த புடவைய ரேவதியை அந்த புடவையை கட்டிட்டு வந்துருந்தாங்க. அப்போ அவங்க வந்து சிஸ்டர் எல்லாருமே வந்து ரேவதி அழைச்சிட்டு வரவும் பாட்டி பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நம்ம கொடுத்த புடவையை தான் நம்ம பேத்தி கட்டி இருக்கிறா, எவ்வளோ அழகா இருக்கிறா இதில் பார்க்கும்போது அப்படின்னு சொல்லி பாட்டி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்போ கார்த்தியும் வந்து யாரா இருக்கும் இதை பண்ணினது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ரேவதியை பார்க்குறாங்க. ரேவதியை பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா நான் நம்ம செலெக்ஷன் பண்ண அந்த புடவையை தானே ரேவதி கட்டியிருக்கிறா, இது எல்லாம் பாட்டியோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தோம்னா நேராக பாட்டி கிட்ட வராங்க. பாட்டி, இது எல்லாம் உன்னுடைய வேலை தானா, ரேவதி வந்து கட்டியிருக்கிற புடவை நான் செலெக்ஷன் பண்ண புடவை தானே, அது நீ தானே மாற்றி வச்சிருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாண்டா பேரா, என்ன இருந்தாலும் சரிதான், நீ செலெக்ஷன் பண்ண புடவையை தானே என் பேத்தி கட்டிக்கிடணும், அதனால தான் நான் புடவையை மாற்றி வச்சுட்டு வந்தேன் அப்படிங்கும்போது, இங்கே பாரு பாட்டி, நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, ஏதோ நீ வந்து ரேவதியோட நிச்சயார்த்தத்துக்கு வரணும் மாமாவை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டனால தான் நான் உன்னை அங்கே அழைச்சிட்டு வந்தேன், ஆனால் நீங்கள் உட்காந்துக்கிட்டு வேண்டாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி அவங்க திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் பாட்டி வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. போடா நீ மற்ற வேலையெல்லாம் பாரு அப்படின்னு சொல்லவும் கார்த்தி வந்து பாட்டியை பார்த்து முறைச்சிக்கிட்டே போறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து சிவனாண்டி வந்து ஃபோன் பண்றாங்க. என்ன நம்ம நினைச்ச வேலையெல்லாம் கச்சிதமாக முடிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது கொஞ்சம் வெயிட் பண்ண நானே ஃபோன் பண்றேன் அப்படின்னு அவங்க சந்திரகலா சொல்றாங்க. அப்போ வந்து மகேஷ் வந்து அவங்க ட்ரெஸ் மாத்ததுக்காக உள்ள வரவும் கரெக்டாக வந்து அவங்க பின்னாடி வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. சந்திரகலா அவங்கள வந்து அடிக்கிறதுக்காக நின்றுட்டு இருக்க நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மகேஷ் வந்து அவங்க ட்ரெஸ் எடுத்து உடுக்கிறதுக்காக போகும்போது சந்திரகலா ஓங்கி அடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதில் அப்படியே வந்து அவங்க கீழே விழுந்துருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் சந்திரகலா வந்து சிவனாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க. நம்ம நினைச்ச மாதிரிக்கு எல்லாம் நடந்துருச்சுது, நீ ஆட்களை அனுப்பு அப்படிங்கவும் சிவனாண்டியும் வந்து அவங்க ஏற்பாடு பண்ணனா அந்த ஆட்களை அனுப்புறாங்க. அவங்க பார்த்தோம்னா அடுத்தது வந்து அவங்கள அங்கேருந்து அவங்க ஒரு மூட்டையில கட்டி அவங்க அழைச்சிட்டு போறாங்க. அப்போ சந்திரகலா சொல்றாங்க, இங்க பாரு, அங்க வந்து டிரைவர் ஒருத்தன் இருப்பான், அவன் பயங்கரமான ஆளாக்கும், அவன் கண்ணில் மட்டும் பற்றாதீங்க, அப்படியே பட்டாலும் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிடுங்க, ஆனா எக்காரணத்தை கொண்டு நீ ஏன் பேரை சொல்லிடவே கூடாது அப்படிங்கும்போது நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம், நாங்க பாத்துக்கிடுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. போக நேரம் கரெக்டா கார்த்தி வராங்க. இந்த மாதிரி தான் இந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடக்கணும், கார்த்தி கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.